அவன் அவள் அது என்னும் அவை மூவினவியில் தோற்றிய திதியே ஒடுங்கி மலத்து உளதாம் அந்தம் ஆதி என்பனார் புலவர். அவன் என்றும் அவள் என்றும் அது என்றும் சுட்டி உணரப்பட்ட இந்த பிரபஞ்ச தொகுதி தோற்றம் நிலை நாசம் என்னும் முத்தொழிலை உடையது. ஆக அந்த முத்தொழிலை உடைய இந்த உலகம் ஒருவனால் தோற்றுவிக்கப்பட்ட உள்பொருள். அந்த உள்பொருளாக இருக்கக்கூடிய இந்த உலகம் அதை தோற்றுவிக்கப்பட்ட இறைவனிடத்திலேயே ஒடுங்கும். ஆணவ மலம் நீங்காமை இருப்பதன் பொருட்டு அது மீளத் தோன்றும். ஆகையால் இந்த உலகை தோற்றி நிறுத்தி அழிக்க ஒரு முதல்வன் வேண்டும். அந்த முதல்வனே மகா சங்காரம் செய்யக்கூடிய இறைவன், சங்கார காரணன். அவனை வை உலகம் உள்ளது. இந்த உலகத்திற்கு முதல் கடவுள், முழு முதற் கடவுள் எம்பெருமான் என்று பதியினுடைய உண்மையை நிறுவிய சூத்திரம் இந்த ஒன்னாவது சூத்திரம். அந்த சூத்திரத்திற்கு மெய்கண்டார் செய்த வார்த்திக புனிப்பு இதனை அதிகரணமாக பிரித்தார். பிரமாணம், இது பிரமாண இயலிலே முதலாவதாக இருக்கக்கூடியது பிரமாணம். கருதல், காண் காண்டல், கருதல், உரை என்று மூன்று வகைப்படும். இதுல காண்டல் என்பது பிரத்யட்ச பிரமாணம், கருதல் என்பது அனுமான பிரமாணம், உரை என்பது ஆகம பிரமாணம். மற்ற பிரமாணங்கள் ஏராளமாக உண்டு. ஆக ஏனைய பிரமாணங்கள் எல்லாம் இந்த காண்டல் பிரமாணம், கருதல் பிரமாணம், ஆகம பிரமாணம் இவற்றுக்குள்ளே அடங்கிவிடும். இங்க முதல்ல மெய்கண்டார் பண்றது பிரமாண இயல்ல பிரத்யட்ச பிரமாணம் என்னன்னு பார்ப்போம். பிரத்யட்ச பிரமாணம் என்பது நம்முடைய கண், செவி, வாய், மூக்கு முதலிய இந்திரியங்களாலே அதனுடைய சத்தம், அதனுடைய தன்மை இதையெல்லாம் அறிவது. இதைத்தான் பிரத்யட்ச பிரமாணம் என்று சொல்லுவார்கள். கருவியின் மூலமாக நாம் அறிந்து கொள்வது, நமக்கு புலப்படுவது, அதுதான் காட்சி பிரமாணம். இரண்டாவது கருதல் பிரமாணம், அனுமான பிரமாணம் என்று சொல்லுவார்கள். இந்த அனுமானம் என்பது அதனோடு விட்டு நீங்காத அனுமேயத்தை கொண்டு காணப்படுவது. மலையிலே உள்ள புகையை கண்டு அந்த புகையாகிய ஏதுவை கொண்டு நெருப்பை விட்டு நீங்காத தன்மையில் இருக்கக்கூடிய அந்த புகையை வைத்து இம்மலை தீ உடையது என்று அனுமானம் மூலமாக, கருதல் மூலமாக அறிவது. இந்த இடத்திலே கருதல் பிரமாணம், அனுமான பிரமாணம். மூன்றாவதாக ஆகம பிரமாணம், நூல்களை கொண்டு ஞானசம்பந்தர் சொல்லியிருக்கின்றார், சேக்கிழார் சொல்லியிருக்கின்றார் என்று நூல்களை வைத்து உரை அளவைகளாக சுட்டி உணரப்படுவதுதான் உரை பிரமாணம், ஆகம பிரமாணம் என்று சொல்லுவார்கள். இப்படி பிரமாண வரிசையிலே காட்சி பிரமாணத்தின் மூலமாக இறைவனை அறியலாமா? இறைவன் காட்சிக்கு புலப்படுபவனா? நாம் அவனை அறிவோமா என்றால் அவன் நம்முடைய காட்சிக்கு புலப்பட மாட்டான். ஏன்னா அவனெல்லாம் காட்சியை எல்லாம் கடந்தவன். அவன் அருள் இல்லாமல் அவனை காண முடியாது. அவன் அருளை கண்களாக கொண்டு காட்டா காட்டுவான் என்று அப்பர் சுவாமி சொல்லுவார். ஆக அவன் அருளை தான் கண்களாக கொண்டு நாம் காண முடியும். அப்படியும் ஒரு சிலர் அவனை கண்டிருக்காங்க என்றால் அது அவனுடைய அந்த ஆன்மாக்கள் செய்த பக்குவத்தினாலதான். அதுதானே நம்ம ஞானசம்பந்தரை சொல்றாங்க. ஞானசம்பந்தர் அற்புதமாக அந்த இடத்திலே சீர்காழியிலே ஆஹ் உமாதேவியாரே வந்து ஞானசம்பந்தருக்கு திருமுலைப்பால் தந்தார் அல்லவா? அந்த மாத்திரத்திலே ஞானசம்பந்தர் ஆளுடைய பிள்ளையார் அங்கே திருஞான சம்பந்தராக மாறி ஞானம் சம்பவிக்கப்பட்டதால் அந்த நிலை அவருக்கு ஏற்பட்டது. ஆக அந்த ஆன்மா மிகவும் பக்குவம் வாய்ந்த ஆன்மா. அதனாலதான் அங்க சுவாமி அவருக்கு அருள் செய்தார். அப்படி பக்குவத்திற்கு ஏற்றால் போல் இறைவனுடைய காட்சி. ஆக இங்க நமக்கு கருதல் அளவிலே மெய்கண்டார் காட்டுகின்றார். இந்த பக்குவமுடைய ஆன்மாக்கள் எல்லாருக்கும் ஒரே அளவான ஒரே தன்மையாக அந்த ஆன்மாவினுடைய இயல்பு அந்த தன்மை இருக்காது. இந்த மனிதர்களிலே சாமுசித்தர், வைணிக வைநைகர்கள், பிராகிருதர்கள் என்று மூன்று வகை சொல்லுவாங்க. அதுல சாமுசித்தர் என்பவர்கள் முற்பிறவியிலேயே சரியாகிய யோகங்களை எல்லாம் முறைப்படி செய்து அந்த தவ விசேடத்தாலே அவர்கள் பூர்வ ஞானத்தோடு பிறந்து மோட்சம் ஒன்றே கருதி கொண்டு வாழ்பவர்கள். ஆக இப்பேற்பட்டவர்களுக்கு சிவபெருமானே நேரில் வந்து அனுகிரகம் செய்வார். அதனால் இவர்களுக்கு ஞான நூல்கள் தேவையில்லை. யாரு? சாமுசித்தர்களுக்கு சிவபெருமானுடைய நினைப்பிலே இருந்து கொண்டு சரியகிரி யோக ஞான முறைகளை எல்லாம் முறைப்படி செய்து இந்த பிறவியிலே அவர்கள் இருப்பார்கள். அவர்கள் தான் சாமுசித்தர் என்று சொல்லுவார்கள். அவர்களுக்கு நூல்கள் தேவையில்லை. ஞான நூல்கள் அவர்கள் ஓத வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. சிவபெருமானே நேரடியாக வந்து அவருக்கு அனுகிரகம் செய்வார். இரண்டாவதாக வைநையர்கள். இவங்க என்ன செய்வாங்க? இந்த ச இந்த மனிதர்கள் முற்பிறவியிலே புறசமயத்தை சார்ந்து உண்மை தன்மையை உணராமல் புறசமயத்தை சார்ந்து இறைவனை இறைவனையும் திருக்கோயிலிற்கும் சென்று வழிபடாமல் வேத ஆகம முதல் நூல்களை எல்லாம் இவர்கள் வீண் பேசி அதனை பழி பேசி இருக்கக்கூடியவர்கள். இந்த நிலையிலே மீண்டும் பிறந்து அவற்றை விரும்புவார்கள். விரும்பி அந்த வேத சிவாகம நூல்களை எல்லாம் முதல் முதல் நூல்களாக கொண்டு அவற்றை ஓதி முக்தி பெற விரும்புவோர். பிராகிருதர் எனப்படுவோர் என்ன? உலக வாழ்க்கையிலே இந்த வாழ்க்கையில மாட்டிக்கொண்டு மோட்சத்தை விரும்பாமல் இறைவன் இல்லை என்று விரும்பாமல் வழிபாட்டை கைவிட்டு மிருகங்களைப் போல உண்டு உறங்கி சுகத்திற்காக திரிபவர்கள். இந்த ரெண்டு பேர்லையும் இந்த மூன்று விதமான நபர்கள்லையும் சாமி சித்தருக்கு வந்து ஞான நூல் தேவையில்லை. அதே போல இந்த பிராகிருதர்களுக்கும் ஞான நூல் தேவையில்லை. ஏன்னா அவங்க சிவபெருமானே நம்ப மாட்டாங்க, அவங்களுக்கு இந்த நூல்கள் தேவையில்லை. ஆக வைநைகர்களாக இருக்கக்கூடிய நமக்கு போன பிறவியிலே வழிபாடு செய்யாமல் இந்த பிறவியிலே திருக்கோயில் வழிபாடு செய்து இறைவனை அடைய வேண்டும் என எண்ணம் கொண்டு வீடு காதலிப்போருக்கு தான் இந்த நூல். ஏன்னா முன்னாலே சொன்னார்ல, இந்த சிவஞான போதம் வீடு காதலிப்போருக்கு ஆக இந்த வைணவர்களாக இருக்கக்கூடிய நமக்குத்தான் இந்த நூல். இந்த நூலை ஓதி நாம் வீடு பேறு அடைய விளைய வேண்டும். சித்தியார்ல ஒரு பாட்டு வரும், பண்டை அது தவத்தால் தோன்றி பரமனையே பத்தி பண்ணும் தொண்டரை தானே தூய கதிக்கு தொகுப்பான். மார்க்கர் கண்டநூல் ஓதி வீடு காதலிப்பவர்க்கு ஈசன் புண்டரிகத்தால் சேரும் பரிசினை புகழலுற்றான் என்று அருணந்தி சிவாச்சாரியார் சொல்லுவார். முன்பு செய்த நல்ல சைவ தவத்தினால் சாமி சித்தராக பிறந்து பரமனாகிய முதல்வனையே பக்தி பண்ணி அந்த தொண்டரை சிவபெருமானே வந்து பரிசுத்தமாகி அந்த சிவகதியிலே சேர்ப்பான். அப்படிப்பட்ட பெருமக்களுக்கு நூல் தேவையில்லை, ஞான நூல் தேவையில்லை. ஆக அந்த ஞான நூல் வேண்டும், முத்தி அடைய வேண்டும் என்று சொல்லக்கூடிய நமக்காக, இந்த வைணவியர்களுக்காக நாம் இந்த நூல்களை எல்லாம் ஓதி சிவனுடைய தாமரை போன்ற திருவடிகளை நாம் பெற உழைகின்றோம். இப்படி மூணு விதமான மனிதர்கள். இந்த மூணு விதமான மனிதர்களுக்கும் சுவாமி இப்படி அருள் செய்கிறார். ஆக இங்க முதல் நூற்பா, முதல் நூற்பாவில மூன்று அதிகரணங்களாக பிரித்தார். எப்படின்னா, தன்னால் கூறப்படும் பொருள், அதன்கண் ஏற்படும் ஐயம், ஆஹ் அதற்கு பிறர் கூறும் பக்கம், அதனை மறுத்துரைக்கும் சைவ சித்தாந்த துணிவு, சைவ சித்தாந்தம் மறுத்துரைத்ததோடு விடாமல் அதற்கு ஒரு எடுத்துக்காட்டும் சொல்லி இவ்வாறு இது நிகழ்ந்தது, இவ்வாறு இதனுடைய உண்மையை நான் நிறுவுகின்றேன் என தர்க்க முறைப்படி மெய்கண்டார் நமக்கு காட்டியதாக இந்த சிவஞான போதத்திலே அமைப்பார்கள். அதுல தன்னால் கூறப்படும் பொருள், ஐயம், ஆஹ் பிறர் கூறும் பக்கம், இது எல்லாம் மேற்கோள் என்ற தலைப்பிலே இருக்கும். இப்போ உள்ள நூல்கள்ல மேற்கோள் என்ற தலைப்பிலே இருக்கும். ஏது என்பது என்னன்னா அதை மறுக்கக்கூடிய சுத்தாத்வைத சைவ சித்தாந்தத்தினுடைய துணிவு, இயைபு, மறுத்ததற்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லி மறுப்பதுதான் மெய்கண்டாருடைய இந்த நூலினுடைய அமைப்பு. என்று சுட்டப்பட்ட பிரபஞ்சம் உற்பத்தி திதி நாசம் உடைத்து, இதுதான் மேற்கோள். இந்த மேற்கோளுக்குள்ள விளக்கம் என்னன்னா, உளது உளதாய் ஈண்டு உளதாய். உளது என்ன உளது என்றால் உலகம் உள்ளது, கண்ணில் காணப்படக்கூடிய இந்த உலகம் தன்னால வரவில்லை. ஆக இந்த உலகம் உள்ளது என்றால் இந்த உலகத்தை செய்பவன் ஒருவன் வேண்டும். அவனால், அந்த ஒருவனால் தோற்றி நிறுத்தி ஒடுக்கப்பட்ட இந்த உலகம் சுட்டி அறியப்படுவதாக இருக்கின்றது. சுட்டி அறியப்படக்கூடிய எல்லா எல்லாமே என்ன பொருள் என்றால் அது உள்பொருள். அது சுட்டி அறியப்படக்கூடியதாக இருக்கக்கூடிய இந்த உலகம் இது எவ்வாறு சுட்டலாம் என்றால், அதான் ஒருவன் ஒருத்தி ஒன்று என்று சுட்டி அறியப்பட்ட இந்த உலகம் உற்பத்தி திதி நாசம் உடைத்து. ஆக உலகம் உள்ளது, அது எப்படி உள்ளது? சுட்டி அறியப்படுவதாக உள்ளது. சுட்டி அறியப்படுவதாக இருக்கக்கூடிய உலகம் ஒருவனால் தோற்றுவிக்கப்பட்டு நிறுத்தப்பட்டு ஒடுக்கப்படுகின்றது என்பது முதல் மேற்கோளினுடைய விளக்கம். அடுத்து ஏது என்ன சொல்றார் மெய்கண்டார் என்றால், ஏது உலகம் முத்தொழில் படுவதை விளக்கக்கூடிய ஏது. தோற்றமும் ஈரும் உள்ளதன்பால் கிடத்தலின். கண்ணால் காணப்படும் எந்த பொருளும் நிலைத்திருப்பதில்லை, அது ஒரு காலத்திலே அழியக்கூடியது. ஆக அழிந்தவாறே ஒளிந்து போகுமா, அழிந்தவாறே போகுமா என்றால் அதுவும் கிடையாது. அது மீண்டும் தோன்றுவதை நாம் கண்ணால் பார்க்க முடிகிறது அல்லவா? ஆக உயிர்கள் உடலில் காணப்படுவது போல் நிலைத்து நிற்பது இல்லை, அவை அழிந்து போவதை காண்கின்றோம். ஆக அந்த உடலிலிருந்தே பிற உடல்கள் வாரிசுகள் தோன்றுவதையெல்லாம் நாம் காண்கின்றோம். எனவே காண்டல் அளவை மூலமாக சுட்டி அன உணரப்படக்கூடிய பொருள்கள் அனைத்துமே தோன்றி நின்று அழியும் தன்மை உடையது என்பனவற்றை நிறுவக்கூடிய நூற்பா ஏது இந்த ஏது. ஆக இதை நிறுவி ஒரு எடுத்துக்காட்டு அது மெய்கண்டார் சொல்லுகின்றார் பாருங்கள். பூதாதி ஈரும் முதலும் துணையாக பேதாய் திதியாகும் பெற்றிமையின் ஓதாரோ ஒன்று ஒன்றில் தோன்றி உளதாய் இறக்கண்டும் அன்று என்று உண்டென்ன ஆய்ந்து. இது எடுத்துக்காட்டு வெண்பா. இதுல மெய்கண்டார் மாணவனை அழைக்கின்றாய் பேதாய். பேதாய் என்பது காட்சி அளவையினாலும் அறிய மாட்டாதவ முடியாதவனே, காட்சி அறிவினாலும் கூட பார்த்து அறிந்து கொள்ள முடியாத அறிவுடையவனே. கண்ணால பார்க்கின்ற அந்த அளவைகள் மூன்று: காண்டல் அளவை, காட்சி அளவை, கருதல் அளவை, அனுமான அளவை, உரை அளவை, ஆகம பிரமாணம். இந்த மூன்று பிரமாணங்களும் ஒரு பொருள் உண்டு என்றால் இந்த மூன்று அளவினாலதான் சொல்ல முடியும். பார்க்கின்றோம், இந்த பொருளை நான் பார்த்தேன் என்று சொல்லலாம். அதே மாதிரி கருதியும் சொல்லலாம், இந்த பொருள் உண்டு என்று. இல்ல திருஞான சம்பந்தர் சொல்றார் என்று நாம் அதனை உரையாகவும் வைத்து சொல்லலாம். இப்படி ஒன்றை பற்றி சொல்லுவதற்கு இந்த மூன்று பிரமாணங்களில் ஏதாவது ஒன்றை சொல்ல வேண்டும். இதுதான் தர்க்க ரீதியான சரியான அணுகுமுறை. ஆக பேதாய் காட்சி அளவையினாலும் கண்டு அறிய முடியாதவனே. பூத ஆதி, பூதம் ஆதி, ஐம்பெரும் பூதங்களை, இந்த பஞ்சபூதங்களை முதல் காரணமாக கொண்டுள்ள உலகத்திற்கு திதி நிலைத்தல், நிலைத்த தன்மையானது என்று பொருள். ஈரும் முதலும் முடிவும் தோற்றமும் துணையாக ஆகும் இந்த உலகத்திற்கு, நிலைத்த இந்த உலகத்திற்கு தோற்றம் உண்டுடா, இறுதியும் உண்டுடா. ஆக இந்த உலகத்திற்கு முதலும் உண்டு, முடிவும் உண்டு. அப்ப இந்த உலகம் எப்படிப்பட்ட பொருள்? உள்பொருள். ஆக உள்பொருளாக உள்ளதாக இருக்கும் இந்த உலகத்திற்கு நேற்று தோற்றம் உண்டு, இந்த உலகம் நேற்று தோன்றியிருக்கும், நாளை இந்த உலகம் ஒடுங்கும் என்று ஈரும் முதலும் ஒன்றொன்றின் ஒவ்வொரு காலத்தில் பெற்றிமையின் ஒவ்வொன்று ஒவ்வொரு காலத்திற்கு ஏற்ப ஒவ்வொரு உயிரினங்கள் ஒரு சேர தோன்றி ஒரு சேர நின்று ஒரு சேர ஒடுங்குகின்றது. இதுல நாம் உலகில் காண்கின்றோம். நல்ல கோடை காலம், ஒரு ஒரு மொட்டையான ஒரு இடம், ஒரு மேடு, ஒரு நிலம். அந்த நிலத்தில அந்த கோடைகால சூழலிலே எப்படி இருக்கின்றது? எந்த விதமான புல் பூடும் இல்லாமல் பட்டு போய் அந்த நிலையே ஒரு வறண்ட நிலையாக காணப்படும். சில காலம் கழித்து மழை பொழிந்தவுடன் அந்த இடத்திலே புதிதாக புல் பூடு முதலியவை எல்லாம் முளைக்கும். அதுவும் சில காலம் கழிச்சு பனிகாலம் வந்தவுடனே அதுல சில பூச்சிகள் எல்லாம் உண்டாகி அதனை எல்லாம் அழிக்கும். பின்னர் இலை உதிர் காலம் வந்தோடனே அந்த இலைகள் எல்லாம் உதிர்ந்துடும். கோடை காலம் வந்தோடனே அது முழுவதுமாக அழிந்து விடும். அப்ப இப்படி ஒரு குறிப்பிட்ட காலத்திலே சில தாவரங்கள் தோன்றி நின்று அழிவதனை நாம் கண்ணால் காண்கின்றோம். அதுதான் காட்சி அளவையினாலும் காண முடியாதவனே என்றார் பேதா என்பதற்கு. ஆக இப்படியெல்லாம் நடக்குது, இதை பார்த்து கூடவா உனக்கு அறிவு இல்லை, இதனை பார்க்க இதனை பார்த்து கூடவா உனக்கு இது விளங்கவில்லை. ஆக இதிலிருந்து என்ன சொல்கின்றார் என்றால், ஒன்றொன்றின் பெற்றிமையில் ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு இனம் தோன்றி இறக்கண்டு அழிவதனை நாம் காண்கின்றோம். பயிரினங்கள், புல் பூடு முதலியவையெல்லாம் அழியுதுல. ஆக என்றும் என்றாயின் அப்படி இருந்தால் அன்று உண்டு என்ன, அப்படி இருந்தால் அதனை ஆராய்ந்து ஓதாரோ அறிவுடையார். ஓதாரோ என்றார் அறிவுடையார். ஆக அறிவுடையவர்கள் அதனை பார்த்து விட்டு சொல்ல மாட்டார்களா என்று மெய்கண்டார் கேட்கின்றார். சொல்லுவார்கள், இந்த உலகத் தொகுதி தோன்றல் நிற்றல் அழிதல் என்னும் முத்தொழில் உடையது. இந்த உலகத் தொகுதி கண்ணால் காண்பதற்கு உரிதாக இருக்கின்றன. ஆக தோற்றத்தையும் அழிவையும் யாரும் கண்டதில்லை. இந்த உலகம் எப்படி தோன்றுச்சு நம்ம பார்த்தோமா? கிடையாது. ஆக அழியும் போது நம்ம யாராவது இந்த உலகத்தை பார்க்க இருக்கின்றோமா? இந்த உலகம் இப்படித்தான் அழிஞ்சிச்சு என்று பார்ப்போமா? இந்த உலகம் இப்படித்தான் தோன்றுச்சு என்று நம்ம யாராலையும் பார்க்க முடியுமா என்றால் அது இல்லை. ஆக ஏன் தோன்றும், எப்பொழுது தோன்றும் என்று நாம் யாரும் அறிய மாட்டோம். ஆனா அதே போல நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டத்திலே சில தாவரங்கள் எப்படி ஒரு சேர தோன்றி, எப்படி ஒரு சேர நின்று, எப்படி ஒரு சேர அழிகின்றது, அது போலத்தான். ஆக இதுவும் சொல்லுவாங்க, நாம தான் இல்லையே, அழியும் போது அதை எப்படி சொல்றீங்க என்றால், அதுக்குத்தான் இந்த வேற மதத்தை சார்ந்த பிற சமயத்தை சார்ந்தவர்கள் கேட்கக்கூடிய கேள்வி. நாம இல்ல, தோன்றும் போது நாம இல்ல, அழியும் போது நாம இல்ல, அப்புறம் எப்படிங்க இந்த உலகம் தோன்றி அழியுது, உலகம் எப்படிங்க முத்தொழில் படுது என்று சொல்றீங்கன்றதுக்கு தான் உலகியல்லையே மெய்கண்டார் சொன்னார். இங்க பல வகையான தாவர உயிரினங்கள் தோன்றி இறக்கன்று அது எப்படி தோன்றி நின்று அழியும், அது போலத்தான். எனவே கண்ணால் காண முடியாத தோற்றம் அழிவு உண்டு என்று கூறுதல் எவ்வாறு பொருந்தும்? இதுதான் உலகாயதர்களுடைய கொள்கையும் மீமாம்சகருடைய கூற்றும். அவர்கள் பார்த்தா தான் நம்புவாங்க. காட்சி பிரமாணத்தை மட்டுமே நம்பக்கூடியவர்கள் உலகாயதர்கள். ஆக அவர்களுடைய கொள்கையை மறுப்பதுதான் இங்க முதல் கூறு. இதனை மறுத்து மெய்கண்டார் உலகம் என்பது ஒன்று, அது எப்படி இருக்கின்றது? ஆண் பெண் அது என்று சுட்டப்படுவதாக இருக்கின்றது. இந்த சுட்டப்பட்ட உலகம் ஒருவனால் தோற்றுவித்து நிலைநிறுத்தி ஒடுக்குவதாக இருப்பது என்பது முதல் அதிகரணத்தினுடைய விளக்கம்.